பேரறிஞர் அண்ணா சொன்னார்ல, ஆட்டுக்கு தாடி எப்படி தேவையில்லையோ அதே மாதிரி நாட்டுக்கு ஆளுநர் தேவையில்லைன்னு சொன்ன அந்த ஆளுநர் ஒரு ஒன்றிய அரசோட நாக்பூரோட ஏஜென்ட்டா இங்க ரவி வந்து செயல்பட்டுட்டு நம்ம சட்டமன்றத்தில் நிறைவேற்றக்கூடிய மசோதாக்களுக்கு கையெழுத்தே போடாம முடக்கிட்டு இருந்தார். அதை முறியடிக்கக்கூடிய வகையில ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த வகையில உச்சநீதிமன்றத்துல வந்து வழக்கு தொடுத்து அதன் மூலமா இன்னைக்கு ஒரு பெரிய தீர்ப்பை வாங்கி அதன் மூலமா வந்து சட்ட வடிவம் கொடுத்திருக்கிறார் பாருங்க. நம்ம தலைவர் ஆளுநருக்கு சம்மட்டி அடி அடிச்சார் பாருங்க. அது இந்தியாவில எந்த மாநில முதலமைச்சரும் செய்யாத ஒரு சாதனை. இதெல்லாத்தையும் தாண்டி தமிழ்நாட்டோட உரிமைகள் பாதிக்கப்படுது பாருங்க. இது டீலிமிட்டேஷன் மூலமா தமிழ்நாட்டின் எம்பி தொகுதிகள் எண்ணிக்கையை குறைக்கலாம் அப்படின்னு நரேந்திர மோடி அரசு திட்டம் போடுறத அந்த திட்டத்தை முன்கூட்டியே கண்டுபிடிச்சு அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து தென் மாநிலங்கள்ல இருக்க முதலமைச்சரை கூட்டி இனிமே இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு வந்து டீலிமிட்டேஷன் நீங்க கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறத உறுதியோட தெரிவிச்சார் பாருங்களேன். அதோட சேர்த்து பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பழங்குடி வகுப்பை சேர்ந்தவங்க மக்களுக்கெல்லாம் கல்வி உரிமை, அவங்களுக்கான வேலை வாய்ப்பு இதை உறுதி செய்யணுன்றதுக்காக தொடர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு நரேந்திர மோடி அரசுகிட்ட தொடர்ந்து வலியுறுத்தி குரல் கொடுத்ததன் விளைவா இன்னைக்கு நரேந்திர மோடி அரசு அந்த வேலையும் செய்யறதுக்கு வந்து இறங்கி வந்துட்டு இருக்குங்க.